அதை வந்து அவர் வந்து முக்கோணவியலின் அடிப்படையில் அவர் கோணம் கண்டுபிடிச்சி அவர் ஒரு அளவை 360 டிகிரியாக இருக்குது பூமின்னு சொல்லி அதை அப்புறம் 50 வெட்டா வெட்டி அந்த 7.5 50 வெட்டா வெட்டி அவர் ஏதோ அதை கணக்கிட்டு உங்களுக்கு அதனுடைய கணக்கை அவர் சொல்லியிருக்கிறார் என்று தான் இதோட முடிவு. இதோட முடிவு. பட் இதோட சூத்திரங்களையும் இதோட புரிதல்களையும் நீங்கள் இப்போ புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்கிற வர, அதே போல் இந்த பூமியில், இந்த பூமி உருண்டையில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ட்ரிக்னாமெட்ரி பத்தாது. வெறும் பிளெயினில் ஒரு தரைப்பகுதியில் வெறும் முக்கோணவியலை பயன்படுத்தி விடலாம். ஆனால் உருண்டை என்று வரும் பொழுது நீங்கள் A plus B plus சியாக மாறிடும். மூன்று ஏபின்னு கிடையாது. ஸ்பியரிக்கல் ட்ரையாங்கிள் என்பது உங்களுக்கு வந்து முப்பரிமாணமாக மாறிவிடுகிறது. ஸ்பெரிக்கல் என்பது ரெண்டு பக்கம் XY axis கிடையாது, இசட் ஆக்சிஸும் அங்கே இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதன் அடிப்படையில் தான் இந்த உலகத்தோட பரப்பளவை கணக்கிடும் பொழுது மிக சரியாக வருகிறது. அதையே அவர் கணக்கிட்டிருக்கிறாரு என்பதை சொல்ல வரேன். இப்போ நாம் இந்த உலகத்தை அளக்கணும்னா, இந்த நாட்டை சர்வே பண்ணணும்னா நேராக கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் நேராக டேப்பு பிடிச்சா பத்தாது. வெறும் ட்ரையாங்கிள் மெத்தடு பத்தாது. பெரிய பரப்பளவை பறக்கும்போது பத்தாது. 200 கிலோமீட்டருக்கு மேலே போயிட்டாலே நீங்கள் ஸ்பியரிக்கல் ட்ரையாங்கிளை பயன்படுத்த வேண்டும். இதுதான் சூட்சுமம், இதுதான் சூட்சுமம். இதுவரை யாராவது எனக்கு சம்ம பண்ணி சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். இதுவரை யாராவது சம்ம பண்ணி சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ம். கோலம் போடுங்க. நீங்கள் ப்ளூ சர்க்கிள் போட்டுருக்கீங்க. கோலம் போட்டு
நீங்கள் சொல்லுங்கள். 3 பேர் உட்காந்து வகுப்பு எடுத்துட்டு இருக்கீங்க, சொல்ல வேண்டியதுதானே?
நாங்க டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
கேட்டுட்டு இருக்கீங்க.
இல்லை
ஏன்னா புதியதாக யாராவது, ஆனால் பிரபாகரன் உங்களால் சொல்ல முடியுதா? ட்ரை பண்ணுங்களேண்ணே. இல்லை இதுக்கு மெனக்கடலாமா, இல்லை அடுத்து படம்லாம் காட்டி செய்யலாமா? படம்லாம் காட்டினா ஒன் டே ட்ரைனிங் ஆகிடும். இந்த பேச்சு ட்ரைனிங் இருக்காது. அது எனக்கு ஒரு ஐடியா கிடைக்கும்.
ஸ்பியர் போடுங்க. இப்படி கோலம்
இன்ஜினியர் சார் இருக்காரு, எல்லாமே இன்ஜினியர் சார் கிளியரா சொல்லுவார் நம்புறோம்.
இப்படி இது இஜெட் ஆக்சிஸ் எங்கே போகிறது?
நீங்கள் சொல்லுங்கண்ணான்ற என்ன புரிஞ்சுக்கிட்டு.
ஜென்ரலா சர்வே பத்தி சொல்லியிருக்கீங்க, அது ஓகே.
அதான் இது வட்டம் போட்டுக்கிறீங்களா? கோலம் போடுங்கன்றேன். எனக்கு இஜெட் ஆக்சிஸ் எங்கே வைப்பீங்கன்னு தெரியல.
ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு
அது எப்படி வச்சு காட்டுங்க.
கோணத்தை எப்படி
புலி, ஹலோ,
ஆ
ஒரு முட்டை, அதான் கோலம். முட்டை இருக்குது, கோலம் வடிவம்.
ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு வழக்கு கையாளுறாங்க, அதை பத்தியும் சொன்னீங்க.
எனக்கு அது இஜெட் ஆக்சிஸ் எங்கே போகிறோம்?
இந்த சர்வேயோட வரலாறு, இந்த சர்வே வந்து எப்படி வந்து அலெக்சாண்ட்ரியா, அந்த போர்த்துகீஸ் சர்வே, அலெக்சாண்ட்ரியா சர்வே, அந்த மாதிரிலாம் அதை பத்திலாம் பேசி சொன்னீங்க. அப்புறம் அதை பத்தி அந்த சர்வே பத்தி பேசுனீங்க. இந்த தான் இப்போ வந்து பூமியை எப்படி நம்ம என்ன மாதிரி கணக்கெடுத்தோம், இந்த டிகிரி, அந்த கிரகணம், அதை பற்றிலாம் சொன்னீங்க. சுற்றளவு அதை பற்றி சொன்னீங்க. 7.2 கிலோ ஒரு பார்ட் 7.2, அது இன்ட்டு 50 பார்ட்டாக இருக்குன்னு அதை பற்றி சொல்லியிருக்கீங்க. அப்புறம் முக்கோணம் 3 பங்கு அளக்கிறப்ப 180 டிகிரி வரணும், அந்த இதை சொல்லியிருக்கீங்க. ஸோ
அப்படின்ட்டு. ஆக நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, நிலத்தை அளக்கிறதுக்கு இதுக்கப்புறம் இது சம்பந்தமாக அன்னைக்கு விவாதம்லாம் பண்ணுவாங்க. அந்த காலத்தில் இந்த அலெக்சாண்டியரில் இப்படியெல்லாம் அறிவு விவாதம் நடந்ததுக்கு பிறகு, அதுக்கு பிறகு கலாச்சார புரட்சி, கிரேக்கம் இந்த பகுதியை, பாரசீகம் இந்த பகுதியை முடிஞ்சு ஐரோப்பாவோட லண்டன் இந்த பக்கம் மாறும் பொழுது அலெக்சாண்டிரியா நூலகம் எரிக்கப்பட்டு விட்டது. அலெக்சாண்டிரியா இவர் பண்ண தியரி, கணக்கு இதெல்லாம் எரிக்கப்பட்டு விட்டது. இவர்கிட்ட இருந்து எடுத்துகிட்டு போன தகவல்களின் அடிப்படையில் தான் இதை எல்லாரும் சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம புரிந்து கொள்ளலாம். இவருடைய படத்தை நான் காட்ட சொல்லி நம்ம கோகுல் சார்கிட்ட சொன்ன லைனில் இருக்காரா கோகுல் சார்? உங்களை காட்ட முடியுதுங்களா?
கைரோசி சார்.
இருக்காரா அவரு? யாராவது கூகுளில் பார்த்தீங்கன்னா எரஸ்தோனிஸ் கேட்டிங்கன்னா உங்களுக்கு கிடைக்குமே, பார்க்கலாமே.
கைரோசி.
அந்த படத்தை அவருக்கு நான் அனுப்பியிருக்கேன். யாராவது வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கீங்களாண்ணே? இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் பிரபாகரன் இருக்கீங்களா? இந்த பயிற்சி நடத்த லிங்க் அனுப்பின வாட்ஸ்அப் குரூப்
இருக்கேன் சார்.
என்கிட்ட இல்லை. இப்போ நான் வந்து உங்களுக்கு நான் அனுப்புகிறேன் அந்த படத்தை கூகுள்லேருந்து அவரோட வரைபடத்தை இப்படி தான் எடுத்து இதை நான் உங்களுக்கு அனுப்புகிறேன்.
ஓகே, அனுப்புங்க.
உங்களால் முடிஞ்சால் காட்ட முடிஞ்சால் காட்டுங்க, இல்லாட்டி எல்லாருக்கும் குரூப்பில் போட்டுறேன்.
சார் சென்ட் பண்ணியிருக்கேன் சார் குரூப்ல.
யார் சென்ட் பண்ணியிருக்கிறது சொன்னாதான்.
ராஜராஜன் சார்.
சென்ட் பண்ணிக்கலாம்.
ராஜராஜன் சென்ட் பண்ணியிருக்கேன்.
குரூப்பில் நான் இல்லை, ஓரளவுக்கு பார்த்துக்கங்க.
ஆமாம் சார்.
இதை எனக்கு காட்ட முடியல. வந்துருச்சாண்ணா?
எஸ் சார், வந்துருச்சு.
இல்லை, பிரபாகரன் சாருக்கு சென்ட் ஆகலை.
குரூப்ல போட்டிருக்காரு. ராஜராஜன் போட்டிருக்காரு. அப்புறம் கோகுல்.
ரைட், இது முடிஞ்சுங்க. இப்போ நாம் அடுத்ததாக இந்தியாவை அளக்கிறதுக்கு வந்துடுவோம். என்னது? இந்தியாவை அளக்கிறதுக்கு வந்துடுவோம். இப்போ இந்தியாவை காஷ்மீர் டு கன்னியாகுமரி வரைக்கும் அளந்தாலும், வெஸ்ட் பெங்கால் அஸ்ஸாம் டு நீங்கள் பாம்பே குஜராத் அளந்தாலும், நாலு பக்கம் அளந்தாலும் நீங்கள் பெரிய அளவில் அளக்கும் போது ஸ்பியரிக்கல் ட்ரையாங்கிள் கணக்கு ஒன்று தேவை அப்படின்றத நீங்கள் உண்மையாக புரிஞ்சுக்கிட்டால் எனக்கு போதுமானது. வேறு எதுவும் எனக்கு தேவை புரியணும்னு அவசியம் இல்லை. முக்கோணவியல் தேவை, ரொம்ப தூரமாக இருக்கிறதுனால ஸ்பிரிக்கலாக தேவை அப்படின்ட்டு. இந்த survey of India, survey of India, இந்தியாவையே அளக்கணும், இந்தியாவையே அளந்து, இந்தியாவையே மொத்தமாக அளந்து இந்தியாவில் இருக்கிற கனிம வளங்கள் என்னென்ன அதை பண்ணணும், எல்லாத்தையும் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு இந்த பயனரிங் பண்ணணுன்ட்டு பிரிட்டிஷ் இந்தியாவில் இருக்கிறவங்க நிறைய பேர் இங்கே வந்து வேலை பார்த்தாங்க. ஏன்னா ஒரு மொத்த இந்தியாவையும் ஒரு வணிக பொருள் தான், ரைட்டாக மாற்றணும். அப்போ போது அதில் என்னென்ன இருக்குன்னு கண்டுபிடிக்கணும்னு வந்தாங்க. இந்தியாவை அளப்பதற்கு முன்பு கனடாவை அளந்து முடித்து விட்டார். கனடாவுடைய நீள அகலத்தை அளந்து முடித்து விட்டார்கள். யார் அளந்து முடித்து விட்டார்கள் என்றால் பிரெஞ்சுக்காரர்கள் அளந்து முடித்து விட்டார்கள். இந்தியாவை அளப்பதற்கு முன்பு கனடாவில் அளந்து விட்டார். இந்தியாவை எப்போ அளந்தாங்க? 840களில் ஆரம்பிச்சிட்டாங்க. இந்தியாவை அளப்பது 1840களில் ஆரம்பித்து விட்டார்கள். 1840களில் இந்தியாவை அளப்பதை ஆரம்பித்து விட்டார்கள். 1800களில் 820களிலேயே 20 ஆண்டுகளுக்கு முன்னேயே பிரெஞ்சுக்காரர்கள் அளந்து விட்டார். எப்பொழுதுமே பிரெஞ்சுக்காரர்களுக்கும் பிரிட்டிஷ்காரர்களுக்கும் அறிவு போட்டி, அரசியல் போட்டி, ஆயுத போட்டி, எல்லா போட்டியும் வரும். உட்காந்து பேசிக்குவாங்க, ரைட்டா? இது எப்படி அதே போல் அது அரசுக்கு முன்னாடி போட்டியாக இருந்தாலும் அந்த அளக்கிற சர்வேயர்களாக இருக்கட்டும், அந்த அறிவியல் விஞ்ஞானிகளாக இருக்கட்டும், இவர்களெல்லாம் ஜர்னல்கள் எழுதி வெளியீடுகள் வெளியீடு செய்து ஒருத்தரோட ஒருத்தர் கருத்துக்களை எல்லாம் கேட்பாங்க. இங்கேருந்து இந்தியாவிலேருந்த அறிஞர் நீங்கள் பார்த்தீங்கன்னா ராமானுஜம் வந்து தன்னுடைய கணக்குகளை எல்லாம் லண்டனில் இருக்கிற ஒரு ப்ரொஃபஸருக்கு அனுப்பி வச்சார் அப்படின்னு நீங்கள் பார்ப்பீங்க. அது அடிமைப்பட்ட நாடு, அதெல்லாம் நான் அனுப்ப மாட்டேன்லாம் அரசியல் விஷயம்லாம் கிடையாது. அறிஞர்கள் அவர்களுக்கிட்ட அதே உலக சிந்தனையில் உள்ளவர்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் அனுப்புவாங்க. பிரெஞ்சுக்காரர்கள் இந்த அளவீட்டு முறைகளுக்கும் சர்வேக்களுக்கும் கொஞ்சம் முன்னோடியாகவே அன்று இருந்திருக்கிறார்கள். அவர்கள் நிறைய சயின்ஸ் கிளப்புகளை, ஃபோரம்களில் அவர்கள் பேசுவதும் எழுதுவதுமாக இருந்திருக்கிறார்கள் என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அது இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியிலும் ஒரு சயின்ஸ் கிளப்பு ஃபோரம் ஒரு பேச்சு அங்கேயும் நடந்திருக்கிறது. அங்கேயும் வந்து ஜர்னல்கள் அங்கு கனடாவில் இருக்கிற பிரெஞ்சில் இருக்கிற பகுதியில் இருக்கிற பக்கம் ஒரு வெளியீடு வெளியிட்டார்கள் என்றால் அந்த வெளியீடு சம்பந்தப்பட்ட தகவல் தமிழ்நாட்டில் பாண்டிச்சேரிக்கும் எல்லாத்துக்கும் வரும், அவங்களுடைய பிரதேசங்களாக இருக்கிற எல்லா பகுதிகளுக்கும் வரும் அப்படின்னு நம்ம புரிஞ்சு கொள்ளலாம். அப்போது பிரெஞ்சுக்காரர்கள் தான் இன்றைக்கி நாம் வச்சிருக்கிற மீட்டர், மெட்ரிக் சிஸ்டம், 10 மடங்களை வச்சிருக்கிற ஸ்கொயர் கிலோமீட்டர், இதெல்லாம் அளவுகளும் அவங்க தான் கண்டுபிடிச்சாங்க. இது எல்லாத்துக்கும் அவங்க தான் வந்து அவங்களுடைய அளவுகள் தான். ஏன்னா அவங்க முன்னாடியே வந்துட்டாங்க, பண்ணிட்டாங்க, அதை காப்பி பண்ணிட்டாங்கன்னு நான் சொல்லியிருக்கேன். இந்த முதல்ல பண்ணுறவங்களுக்கு தான் எல்லான்ட்டு. அதனால தான் பிரிட்டிஷோட மெஷர்மெண்ட்டு உலகம் முழுக்க போகலை. பிரிட்டிஷோட மெஷர்மெண்ட்டு உலகம் முழுக்க போகல. இன்றைக்கி நாம் பயன்படுத்தியிருக்கிறது ஃப்ரெஞ்சோட இந்த மெட்ரிக் சிஸ்டம் என்பது 10 மடங்கில் பண்ணுறது ஃப்ரெஞ்சோட மெட்ரிக் சிஸ்டம் தான் அப்படின்றத நாம் புரிஞ்சுக்கணும். அப்போது இங்கே இங்கிலாந்தில் இருந்து இளைஞர்கள் படித்து விட்டார்கள் என்றால் அவர்கள் இந்தியாவிலே வந்து வேலை புரிவார்கள்.